இப்போது திருத்தொண்டர் கிறிஸ்தவ புகுமுக நிலையினர் எண்ணெய் கலசத்தை பவனியாக பீடத்தின் வலதுபுறமாக கொண்டு வருகின்றார். திருமுழுக்கு பெறுவோர்கள் கிறிஸ்துவின் நற்செய்தியை ஆழமாக அறிந்து நம்பிக்கை வாழ்வை திடமனதுடன் ஏற்று இறைவனின் மக்களாக வாழ வரமருளும் திரு எண்ணெயாக புனிதமடைய ஆயரால் கிறிஸ்தவ புகுமுக நிலையினர் எண்ணெய் புனிதப்படுத்தப்படுகிறது.
விசுவாசம் உள்ளவருக்கு ஆற்றலும் ஆதரவுமான இறைவா, வலிமைக்கு அடையாளமாக எண்ணெயை அமைத்த ஆண்டவரே, இந்த எண்ணெயை ஆசீர்வதித்தருளும். திருமுழுக்கு பெற ஆயத்தமாகும் மக்கள் மீது இந்த எண்ணெய் பூசுவதால் அவர்கள் மனத்திடன் பெறச் செய்தருளும். அவர்கள் தெய்வீக ஞானமும் ஆன்ம ஆற்றலும் பெற்று கிறிஸ்துவின் நற்செய்தியை மென்மேலும் ஆழமாய் அறிந்து கொள்வார்களாக. கிறிஸ்துவ வாழ்வில் எழும் இன்னல்களை தாராள மனத்துடன் ஏற்று தாங்கிக் கொள்வார்களாக. திரு அவை குடும்பத்தில் புதிதாக பிறப்பதில் மகிழ்ந்து உம்முடைய மக்களாக வாழ தகுதி பெறுவார்களாக. இவற்றையெல்லாம் தயவுடன் அருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.